ரோசி வந்து குட்டி போட்டிருக்கான். வெள்ளிக்கிழமை தான் குட்டி போட்டான். மொதல் வந்து ஒரு ஒயிட் குட்டி போட்டிருந்தான். அது வந்து ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு பொண் குட்டி தான். நல்லா வெள்ளை கலரில் ரோசியும் மணியும் வெள்ளை வெள்ளையன்னு ஒரு குட்டி போட்டிருந்தா. அதுக்கடுத்து வந்து ஒரு ஒரு மணி நேரம் சென்று தான் அப்புறம் இன்னொரு குட்டி போட்டான். அது வந்து ஜாக்கும் ரோசியும் கலந்த மணிக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து ஒரு குட்டி போட்டிருந்தா இன்னொரு குட்டி. அதுவும் பார்க்குறக்கே நல்லா அழகாக இருந்துச்சு அந்த குட்டி பார்க்க. பாருங்கள், இது வந்து ஆண் குட்டி. ஒவ்வொரு குட்டியும் போடுறதுக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எடுத்துக்கிட்டாங்க குட்டி போடுறதுக்கு. நான் வந்து ஃபுல்லாக வந்து குட்டி போடுறது வந்து நான் அவ்வளோ வீடியோ எடுக்கலை. ஒரு ரெண்டு குட்டி போடுற அளவுக்கு தான் நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கடுத்து ஏன்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் சென்று போட்டனால நான் அவ்வளோ லென்த்துக்கு நான் வீடியோ எடுக்கலை. நான் ஆனால் ஃபுல்லாக வந்து எத்தனை குட்டி போட்டிருக்கான்றதை நான் உங்களுக்கு வந்து நான் காமிச்சிடுறேன் மொத்தமாகவேவும். இப்போதைக்கு ரெண்டு குட்டி வந்து போட்டிருக்கேன். பாருங்கள், ரெண்டுமே பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் முதையே சொல்லிட்டேன் ஏழு குட்டி போட்டுட்டான்னு. ஆனால் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டான். ஒரு மணிலேருந்து ஒரு அஞ்சு அஞ்சரை ஆறு மணி வரையும் அவள் குட்டி போட்டுகிட்டே தான் இருந்தாள், ஒரு ஒரு குட்டியாகவும். பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருந்துச்சு குட்டியெல்லாம். ஆனால் ரொம்ப சிரமப்பட்டான் ரோசி குட்டி போடுறதுக்கு. ரொம்பவும் சோர்ந்தும் சோர்ந்துட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் குளுக்கோஸ்லாம் வாங்கிட்டு வந்து அவளுக்கு கொடுத்தோம். அவள் வந்து குட்டி போடுற வரையும் எதுவுமே வந்து பச்சை தண்ணி கூட அவள் குடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நாலு குட்டி வரையும் போட்டுட்டா. பாருங்கள், மூணு ஒயிட்டு ரெண்டு பிளாக் அண்ட் ஒயிட் கலந்து. அதுக்கப்புறம் வந்து நாலு பிளாக், மூணு பிளாக்கு நாலு ஒயிட்டு போட்டிருந்தா. மூணு ஆம்பளை குட்டியும் நாலு பொம்பளை குட்டியும் போட்டிருந்தா. அதில் வந்து ஃபுல் பிளாக் ஒன்று இருக்கும். அதில் வந்து நாமம் போட்டிருக்கோம். அது பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள், இதுதான் ரோசியோட குட்டிங்க. க்யூட்டாக போட்டிருக்கு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரோசி வந்து எத்தனை குட்டியை போட்டிருக்கான்னு பாருங்கள். Thank you, bye.